வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அனைத்து வகை அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குகின்ற முழு அதிகாரமும் பள்ளி நிர்வாகிகளுக்கு வழங்கி உத்தரவு. அனைத்து வகை அரசு நிதி உதவி பெறும் பள்ளி தாளாளர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள், ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குகின்ற முழு அதிகாரமும் பள்ளி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான தாங்கள் உடனடியாக டிஎஸ்சி விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். முதல் கட்டமாக தாளாளரே டிடிஓவாக 1/3/2025 முதல் செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 13 முதல் 31 வரை முதுநிலை படிப்புகளுக்கான கியூட் நுழைவுத் தேர்வு. மத்திய பல்கலைக்கழகங்களில் முதுநிலை படிப்புகளில் சேருவதற்கான கியூட் நுழைவுத் தேர்வு மார்ச் 13 முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக NTA அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.nta.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TNPSC குரூப்-4 மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தொடர்பான செய்தி 9/1/2025 வெளியீடு. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4 அறிவிக்கை எண் பணிகளில் அடங்கிய கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், வரி தண்டலர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் ஆகிய பதவிகளுக்கான மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தொடர்பான செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். உணவக மேலாண்மை படிப்புக்கான நுழைவுத் தேர்வு கணினி வழியில் ஏப்ரல் 27-ல் நடைபெறுகிறது. இளநிலை உணவக மேலாண்மை படிப்புக்கான ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வு ஏப்ரல் 27ஆம் தேதி நடைபெறும் என்று NTA அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.exams.nta.ac.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TNPSC குரூப்-4 தேர்வில் புதிதாக 47 காலி பணியிடங்கள் சேர்ப்பு. TNPSC குரூப்-4 தேர்வில் காலி இடங்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. 27 மின் வாரிய மதிப்பீட்டாளர் உட்பட புதிதாக 47 பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.